To JP's Fun World.
வண்ணங்களை கற்றுக்கொள்வோம். சிவப்பு நிறம். ஆப்பிள், தக்காளி, குடைமிளகாய். ஆரஞ்சு நிறம். ஆரஞ்சு, பூசணி, பந்து. மஞ்சள் நிறம். பேருந்து, விமானம், வாழைப்பழம். பச்சை நிறம். ஆப்பிள், கார், டைனோசர். நீல நிறம். அவுரிநெல்லி, கார், ரயில். ஊதா நிறம். திராட்சை, கரடி, கத்திரிக்காய். இளஞ்சிவப்பு நிறம். ரோஜா, விமானம், பூனாரை. பழுப்பு நிறம். சாக்லேட், கரடி, தேங்காய். வெள்ளை நிறம். அன்னம், பால், பனிக்கரடி. கருப்பு நிறம். மடிக்கணினி, கேமரா, மனித குரங்கு.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.